வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Saregamapa season four lil champions இப்போது ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இதில் கலந்துக்கிட்ட எல்லா கண்டஸ்டன்ஸுமே இப்போ ரொம்ப சூப்பராக பாடிட்டு வராங்க. இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்கவங்க தான் dharshini. அவங்க விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க அமனப்பாக்கம்ன்ற ஊரில் தான் இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அரசு பள்ளியில் தான் இவங்க படிச்சுட்டு வராங்க. இவங்க ஊரில் அறுபது எழுபது குடும்பங்கள் இருந்தாலுமே இவங்க ஊருக்கு இப்போது bus வசதி இல்லை. இந்த bus வசதி இல்லாதனால எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் படிக்க போகணுன்னா கூட அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போய் அங்கே இருந்து bus ஏறி தான் ஸ்கூலுக்கு போகணுன்ற வருத்தத்தை தன்னோட saregamapa ஷோலேயே சொல்லியிருந்தாங்க. பல வருடங்களாக எங்கள் ஊரில் பேருந்து இல்லாதனால எல்லாருமே ஐந்து கிலோமீட்டர் நடந்து போய் தான் தங்களோட வாழ்வாதாரத்துக்காகவும் போகிறாங்கன்ற உருக்கமான பதிவை dharshini அவங்க வெளியிட்டதுக்கப்புறம் ஜீ tamil குழுவுமே அரசுக்கு இந்த கோரிக்கை வச்சுருந்தாங்க. இப்போது இதை கவனத்தில் எடுத்துக்கிட்ட தமிழக அரசு இப்போது அந்த ஊருக்கு பேருந்து வசதிகளை செஞ்சு தந்திருக்காங்க. அதுவும் dharshini அவர்களே அந்த பேருந்துகளையுமே தொடங்கி வச்சுருக்காங்க. மக்களோட நீண்ட நாள் கனவை dharshini அவங்க நிறைவேற்றினது அந்த ஊர் மக்களே இப்போது dharshini அவங்கள கொண்டாடிட்டு வராங்க. ஜீ tamil குழுமத்திற்கும் dharshini அவங்களுக்கும் எல்லாருமே நன்றிகளுமே தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாகவும் dharshini ஜீ tamil குழும ரெண்டு பேருக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.